Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி நல்ல கரகரப்பான pottukadalai murukku ribbon pakoda செய்ய போகிறோம். இது ரெண்டுமே ஒரே மாவில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு பச்சரிசி மாவும் பொட்டுக்கடலையும் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றேகால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை கப்பி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் இதை அளந்து பார்க்கலாம். இது தலை தட்டி அளந்தோம்னா ஒன்றேகால் கப்பு மாவு இருக்கும். நல்லா குவியலாக அளந்தோம்னா ஒரு கப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிச்சம் இருக்குது. இப்போ இந்த மாவோட பச்சரிசி மாவு மூணு கப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் சீரகம் ஒரு ஸ்பூனு, வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூனு, பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூனு போட்டுட்டு மிளகாய் பொடி காரத்துக்கு ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட நல்ல சூடான எண்ணெய் ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதை லேசாக கரண்டியால் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை கிளறிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால முதல்ல ஸ்பூனாலே கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பச்சை தண்ணி தெளித்து கையால் நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ முறுக்கு குழாயில் மூணு கண்ணு உள்ள தட்டை போட்டுட்டு மாவை திணிச்சு ஒரு கரண்டி பின்பக்கத்தில் முதல்ல முறுக்கை பிழிஞ்சுக்கலாம். இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ முறுக்கை பிழிஞ்சு மூணு நாளாக போட்டுக்கலாம். சுடுதண்ணி ஊற்றி பிசைறதுனால மாவு நல்லா ஸ்மூத்தாக பிழிய வரும். அடுத்து முறுக்கும் கரகரப்பாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்திரிச்சு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ முறுக்கு நல்லா கரகரப்பாகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி அடுத்து இன்னொரு ஈடும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான முறுக்கு போட்டுக்கிட்டோம். இதே மாவில் ரிப்பன் பக்கோடா கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடாவை டைரெக்டாக நம்ம எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது சீக்கிரமே வெந்துடும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரிப்பன் பக்கோடா நல்லா கரகரப்பாக வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவில் ரிப்பன் பக்கோடா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரகரப்பான பொட்டுக்கடலை முறுக்கு, ரிப்பன் பக்கோடா ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் பச்சரிசி மாவு பொட்டுக்கடலை இருந்தால் போதும், நினச்சதும் செஞ்சிடலாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.